ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.
දැන් බලන්නකො සජිත්ගේ කඳවුර. ඒ කාලේ අර්ජුන රණතුංග මේ
இலங்கை நெருக்கடியிலிருந்து மீள்வதற்கு சில காலம் எடுக்கும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
வவுனியாவில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் இரு குழுக்களுக்கிடையிலேயே ஆட்சி மாற்றங்கள் இடம்பெற்றிருந்தன. 2005 மற்றும் 2010 ஆண்டுகளில் வடமாகாணத்திற்கு எதிரான அரசாங்கமே ஸ்தாபிக்கப்பட்டது. 2019 ஆண்டு முஸ்லிம் சமூகத்திற்கு எதிரான அரசாங்கமே ஸ்தாபிக்கப்பட்டது. நாட்டின் ஆட்சியாளர்கள் மக்களை பிளவுபடுத்தி ஆட்சியை கைப்பற்றினர். 70 வருடகாலமாக நாட்டை நிர்வகித்த ஆட்சியாளர்கள் மக்களை வறுமைக்கு உள்ளாக்கினர், ஒற்றுமையை சீர்குலைத்தனர், மக்களின் சந்தோஷத்தை சீர்குலைத்தனர். மேலும் மக்களுக்கிடையே இனவாதம் இல்லை, அரசியல்வாதிகளிடமே இனவாதம் இருக்கிறது என அவர் தெரிவித்தார்.
එයා හිතන්නේ ජනතාව රවට්ටන්න පුළුවන් කියලා. ඒවට අද රැවටෙන්නේ නැහැ.
இதேவேளை கடந்த காலங்களில் இருந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்து கொண்டு முன்னோக்கி செல்ல ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தயாராக இருப்பதாக அதன் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். வலப்பனை பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
වැඩ කරන්න පුළුවන් දේශපාලන බලවේගයක් ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණයි කියන එකත් අපි ඔබ තමුන්නාන්සේ ඉතාමත් වගකීමකින් ප්‍රකාශ කරනවා.
ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.